ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. Ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கடவுளின் காட்சி பிழையாய் அத்தியாயம் ரெண்டு. மிதுன்யாவிற்கு பாதுகாப்பாக ஒரு குடும்பம் கீழே வாடகைக்கு இருந்தது. ஒரு அம்மா காலையில் வந்து சமைத்துவிட்டு வீட்டு வேலையெல்லாம் பார்த்துவிட்டு போவார். முதலில் மிதுன்யாவை கல்லூரி ஹாஸ்டலில் தான் விட்டு இருந்தார்கள். ஒரு இரண்டு மாதத்திற்கு மேல் அவளால் அங்கே இருக்க முடியலை. அண்ணனிடம் சொல்ல தனி அறையாக ஹாஸ்டலில் வாங்கி கொண்டு மூன்று மாதம் இருந்தாள். அதற்குள் அவள் அப்பாவும் அண்ணனும் புதிதாக கட்டிய இந்த வீட்டை வாங்கி பால் காய்ச்சி விட்டு மகளை மாடியில் வைத்துவிட்டு அவர்களின் உறவுக்காரர்களுக்கு வேண்டிய நண்பர் குடும்பத்தை கீழே குடிவைத்தார்கள். அவர்கள் பொறுப்பில் இருந்துதான் மிதுன்யா படித்தாள். நான்கு வருடம் இன்ஜினியரிங் படித்தாள். பிறகு கிடைத்த வேலைக்கு சென்றாள். அவள் அண்ணி கூட கிண்டல் பண்ணுவாள், மிதுனி, நீ வாங்குற சம்பளத்துக்கு வாடகை கொடுக்கவே பத்தாது. இதில் நாங்கள் வர்ற செலவு போகிற செலவு எல்லாம் கணக்கு பார்த்தா நீ பேசாமல் நம்ம வீட்டிலேயே இருக்கலாம் என்பாள். மிதுன் தான் திட்டுவான், என்னடி என் தங்கச்சிக்கு செலவு பண்ணுறத கணக்கு பார்க்குறியா என்பான். அவன் போ கோபத்தை புரிந்து கொண்ட அடுத்த நிமிடமே, இல்லை மாமா, நான் சும்மா கேலி பேசினேன் என்பாள். மிதுனியாவிற்கும் அண்ணி சொல்வது உண்மைதான் என்று அண்ணி சொல்வது உண்மை என்பது போலவே இருப்பாள். அவளுக்குத்தானே தெரியும் அவள் வாங்கும் சம்பளமும் அவளுடைய நிலையும் அவளுக்குத்தானே தெரியும். ஆனாலும் அவளுக்கு ஊருக்கு போக பிடிக்காது. அவள் ஊரிலும் சரி, பாட்டி ஊரிலும் சரி. சின்ன வயதில் அவள் தன் அண்ணன் அண்ணன் இரண்டு மாமாமார்களுடன் போகாத இடமில்லை, சுற்றாத வயல் வெளியோ தோட்டம் துறவோ இல்லை. எப்போ பொழுது விடியுமோ என்று சிறு வயதில் இருப்பாள். ஒருவேளை காலையில் நான் ரொம்ப நேரம் தூங்கிவிட்டால் என்னை விட்டுட்டு போகக்கூடாது என்று தன் அண்ணனிடமும் இரு மாமன்களிடம் சொல்லிவிட்டு அவர்களுடன் தான் படுப்பாள். அம்மா கூட, ஏண்டி அவனுங்க கூட அலையிற, எங்கேயாவது அவனுங்க உன்னை விட்டுட்டு வந்துடுவானுங்க என்று பயமுறுத்துவார். ஆனாலும் முதுனி, போம்மா, சமருமாமா என்னை விடாது என்பாள். ஆமாம், சமருமாமா என்பதுதான் மருவி சமருமா என்று சொல்லு. அவள் வாயில் சமருமா என்றுதான் வரும். அவனும் மற்ற இருவரை விட உயரமாகவும் பலசாலியாகவும் இருந்ததால் இவள் நடக்க முடியலை என்று சொன்னால் அவளை தூக்கி தோளில் வைத்து கொண்டு போவான். அவனை விட மிதுன் சின்னவன் என்பதால் தங்கையை தூக்க முடியாது அவனால். அவளும் சமருமா துக்கு துக்கு என்று அவனைத்தான் தேடுவாள். காலையில் சாப்பிட்டு விட்டு வீட்டை விட்டு சென்றால் தோட்டத்தில் இருக்கும் கொய்யா, நார்த்தம்பழம், நெல்லிக்காய், கரும்பு, கடலை, சோளம் பறித்து சுட்டு தின்பது, இலந்த பழம், இளநீர், ஈச்சம்பழம், விளாம்பழம் இப்படி அந்தந்த சீசனில் கிடைக்கும் பழங்கள் பழங்கள் தான் அவர்களின் மதிய உணவு. அதுவும் கோடை விடுமுறையில் நொங்கு, பதனி, கடுக்காய் எல்லாம் தண்ணி பட்ட பாடு அவர்களுக்கு. அப்படி சந்தோஷமாக சுற்றித் திரிந்த ஊரில் இப்ப இந்த வயதில் அப்படி போக முடியுமா என்ன? முடியாதே. அவள் ஊர் பக்கமே போகவில்லை. கார் ஓடிக்கொண்டு இருந்த கார் ஓட்டிக்கொண்டிருந்த மிதுன் தங்கை தன்னை தொணத்தொணவென கேள்வி கேட்காமல் வருவதில் சற்று நிம்மதியாக மூச்சு விட்டபடி தங்கையை பார்த்தான். அவள் கண்கள் எங்கோ வெறித்து கொண்டு இருந்தாள். தங்கையை பார்த்தவனுக்கு மனம் கனத்து போனது. எங்கள் வீட்டின் இளவரசி, அவளுக்கு இல்லாதது என்று எதுவும் அங்கே இல்லை. அவளுக்கு பிறகுதான் அவன் மகன் கூட. ஆனாலும் யாருமே இல்லாத மாதிரி இந்த சென்னையில் தனியாக இருக்கிறாள். தனியாக இருக்கும் வயதா இவளுக்கு? ஆனாலும் இவளை இவள் பிடிவாதத்தை முறியடிக்கத்தான் அம்மா இவளை தனியாக விட்டுட்டு அங்கே தவித்து கொண்டு இருக்கிறார்கள். தெரியாமலா சொன்னார்கள், பெற்ற மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு என்று. அப்படித்தான் மிதுனி கல்லாக இறுகி போய்விட்டாள். சின்ன வயதில் அவள் இருக்கும் இடத்தில் சதா சர்வ காலமும் பேச்சும் சிரிப்பும் தான் கேட்கும். வாய் ஓயாமல் பேசுவாள். அம்மா அடிக்கடி அதட்டுவார், உன் வாயை மூட மாட்டியாடி மிதுன், அந்த ஊசி நூலை எடுத்துக்கிட்டு வா, பேசாமல் இவ வாயை தச்சு வச்சிடுறேன், அப்போ தான் பேசாமல் இருப்பா இவ என்பார். அதற்கும் சும்மா இருக்க மாட்டாள் மிதுனி. அவன் அவன் அப்பத்தா கூட உன் மக உன் மக வாயை தச்சு வச்சாலும் தருத்தருங்கும், மூட்டி வச்சாலும் முணுமுணுங்கும் அப்படின்னு தான் பேசும், சும்மா இருக்காது என்பார். அம்மா அடிக்கடி பொட்ட பிள்ளைக்கு மும்புட்டு வாய் இருக்கப்படாதடி, சரியான வாய் வாப்பட்டி என்று சொல்லுவார். எல்லாம் அவள் பத்தாவது படிக்கும் வரைதான். அதன் பிறகு அதிகம் பேசலை என்றாலும் ஓரளவு பேசுவாள். ப்ளஸ் டூ முடித்த பிறகு சுத்தமாக பேச்சே இல்லாமல் போய்விட்டது. பல வருடங்களுக்கு பிறகு இன்றுதான் நான் ஸ்டாப்பாக அவனிடம் ஏன், எதற்கு, என்ன என்று கேள்வி கேட்டுக்கொண்டு இருக்கிறாள். இல்லை என்றால் இப்படி துண துணவென வென்று பேச மாட்டாள். அம்மா, அப்பா, அண்ணன் வருத்தப்படக்கூடாது என்பதற்காக சந்தோஷமாக பேசினாலும் அது நிலைக்காது. கல்லூரியில் படிக்கும்போது தோழிகளிடம் பேசினாலும் பழகினாலும் ரொம்ப ஒன்றி போய் பழக மாட்டாள். நட்பாக இருந்தாலும் ஒரு எல்லை கோட்டிற்குள்ளேயே தான் இருப்பாள். அவளை சுற்றி கண்ணுக்கு தெரியாத ஒரு வேலி போட்டுத்தான் பழகுவாள். இப்போது வேலை பார்க்கும் இடத்திலும் அப்படித்தான். அவள் அழகைக் கண்டு அவளை பேச நெருங்க முயற்சி செய்யும் ஆண்களிடம் விலகி போய்விடுவாள். பெரும்பாலும் அடுத்தவர் கண்களை கவராமல் இருக்கும் கவராமல் இருக்கும் இடம் தெரியாமல் இருந்துவிட்டு போய்விடுவாள். ஓரளவு இவளை பற்றி நன்றாக தெரிந்த தோழிகள், இவளுடன் சிறுவயதிலிருந்தே ஒன்றாக படித்த சொந்த ஊர்க்கார பெண்கள்தான். அவர்கள்தான் இவளுடைய வாலுத்தனத்தை சிறு வயதிலிருந்து அறிந்தவர்கள். இன்று அவர்கள் யாருடனும் அவள் தொடர்பில் இல்லை. இவள் வயது பெண்களுக்கு திருமணமாகி வேறு ஊர்களுக்கு போய்விட்டார்கள். திருவிழாவிற்கு தான் தாய் வீட்டிற்கு வருவார்கள். மிதுனி எந்த திருவிழாவிற்கும் ஊருக்கு வருவது இல்லை. அதனால் இவளுக்கும் யாரை பற்றியும் தெரியாது. ஏன் தெரிந்து கொள்ள அவளும் விரும்பவில்லை. மிதுன் இரவு ஒன்பது மணிக்கு வழியில் ஒரு பெரிய ஹோட்டலில் காரை நிறுத்திவிட்டு தங்கையை அழைத்து கொண்டு சென்றான். இரவு உணவை முடித்துக்கொண்டு திரும்பவும் காரில் ஏறினார்கள். பாப்பா, உனக்கு தூக்கம் வந்தா தூங்கு என்றான் மிதுன். ம் என்ற மிதுனி எந்த நினைவுகளும் இன்றி வெளியே இருட்டை வெறித்து கொண்டு இருந்தாள். இப்போதெல்லாம் இது இது என்ன வாழ்க்கை? காலையில் எழுந்து குளித்து கிளம்பி டிஃபன் சாப்பிட்டு ஆஃபீஸில் புது ப்ராஜெக்ட் ஒர்க்கு பண்ணி விரட்டி விரட்டி வேலை செய் வாங்கி வேலை செய்து வார கடைசியில் வீட்டிற்குள் அடைந்து கிடக்கணும். அதிகபட்சமாக அவள் செல்லும் இடம் கடற்கரைதான். ஏனோ அந்த நீல வானமும் நீல நிறக்கடலும் அவள் மனசை மனச்சோர்வை நீர்த்து போக வைக்கும். தோல்வியை ஒத்துக்கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் கரையை தொட ஆர்ப்பரிக்கும் அலைகளை பார்க்கும்போது நான் மட்டும் ஏன் துவண்டு போகிறேன்? எனக்கு என்ன ஆச்சு? காலில்லாமல் சர்க்கர நாற்காலியில் செல்லும் மனிதர்களை பார்க்கும் போதும், ஒற்றை கை இல்லாமல் தெருவில் ஒற்றை கையால் படம் வரைந்து பிழைப்பு நடத்தும் மனிதரை பார்க்கும் போதும், இந்த அழகான உலகத்தை பார்க்க முடியாமல் கண்கள் குருடாக ஒளி இழந்தாலும் கூட நம்பிக்கையாக அடுத்த நேர உணவிற்கு வழி தேடும் மனிதர்களை மனிதர்களையும் காது கேட்காமல் வாய் பேசாமல் இப்படி தன் உணர்வுகளை வெளிப்படுத்த வழி இல்லாமல் இருந்தும் கூட வாழ்க்கையை வாழ எத்தனை தன்னம்பிக்கையோடு போராடுகிறார்கள் இவர்கள். நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கணும்? கடவுள் எனக்கு எல்லா எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார். எந்த குறையும் இல்லாமல் ஐம்புலன்களும் வேலை செய்கிறது. அதுவே எனக்கு கடவுள் கொடுத்த பரிசுதான். எதுவும் இல்லை என்று எதற்காக நான் முகாரி பாடணும்? என் வாழ்க்கை என் கையில். ஆனால் இந்த அம்மா அப்பாவிற்கு புரிய வைக்கத்தான் முடியலை. அவளும் கடந்த ஆறு மாதமாக ரொம்ப தீவிரமாக அம்மாவை தன்வழிக்கு கொண்டு வர முயற்சி செய்கிறாள். ஆனால் அம்மா அப்பா அவள் இவள் சொன்ன எதற்கும் ஒத்துக்கொள்ளவில்லை. அவளும் அவர்களுக்கு புரிய வைத்துவிட வேண்டும் என்று பல வழிகளில் முயற்சி செய்கிறாள். புரியாதவர்களுக்கு புரிய வைக்கலாம். புரிந்து கொள்ள மாட்டேன் என பிடிவாதமாக இருப்பவர்களுக்கு என்ன பண்ணுவது?
தூங்குபவனை எழுப்பலாம், தூங்குவது போல் நடிப்பவனை எழுப்ப முடியுமா? முடியாது. இன்று அவள் நிலை அப்படித்தான் இருந்தது. ஆனாலும் மிதுனி நம்பிக்கையாக இருந்தாள். எத்தனை வருடம் அம்மா அப்பா பிடிவாதமாக இருக்க முடியும்? ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என் வழிக்கு வந்துதானே ஆகணும் என்று இவளும் பிடிவாதமாக இருந்தாள். இவள் பிடிவாதமாக இருக்க இருக்க இவள் அம்மா அன்னமயிலும் பிடிவாதமாக இருந்தார். ஆம், மாதம் இருமுறை சென்னை வரும்போது மாப்பிள்ளைகளின் போட்டோவோடு தான் வருவார். முன்பெல்லாம் இதை பார்த்து மிதுனி கோபமாக அம்மாவை திட்டுவாள். ஏம்மா நான் உனக்கு சுமையா இருக்கேனா? ஏன் என்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிற என்று கத்துவாள். ஆனால் இப்போதெல்லாம் அப்படி எதுவும் டென்ஷனாகி அவள் கத்துவது இல்லை. காரணம் அன்னமயிலின் உடல்நிலைதான். மகளை நினைத்து கவலைப்பட்டு தன் உடல் ஆரோக்கியத்தை கெடுத்து கொண்ட அன்னமயில் கடந்த வருடம் பதினைந்து நாள் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்துவிட்டு குடும்பத்தார் எல்லாரையும் கதிகலங்க வைத்துவிட்டு கடைசியாகத்தான் பிழைத்து வந்தார். அப்போதுதான் அப்பா அம்மா மேல் எத்தனை பிரியமாக இருக்கார், காதலாக இருக்கார் என்பதை அண்ணனும் தங்கையும் புரிந்து கொண்டார்கள். முத்தையாவும் ஆண்மையிலும் அன்னமயிலும் பாலும் சர்க்கரையுமாக கலந்து விட்டவர்கள். மனைவி ஒன்று சொன்னால் அதுதான் முத்தையாவிற்கு வேத வாக்கு. மனைவியை தாண்டித்தான் பெற்ற பிள்ளைகள். அன்னமயிலும் அப்படித்தான். தன் கணவரின் உடல் நலனில் அக்கறை காட்டுவாள். தன்னை தன் கைப்படத்தான் அவருக்கு எதையும் சமைத்து கொடுப்பார். எத்தனை வேலையாட்கள் இருந்தாலும் மனைவி பரிமாறினால்தான் முத்தையா சாப்பிடுவார். ஒருவரை விட்டு ஒருவர் எத்தனை வருடங்களில் பிரிந்து இருந்ததே இல்லை. இந்த பதினைந்து நாள் மனைவிக்கு மனைவி உயிருக்கு போராடிய போதுதான் முத்தையா அவள் இல்லை என்றால் தான் ஒன்றுமே இல்லை என்று புரிந்து கொண்டார். மகளை உள்ளே அழைத்துச் சென்ற முத்தையா, அம்மா கிட்ட பேசுதாயே, உன் கவலை தான் அம்மா இப்படி படுத்த படுக்கையா கிடக்கா, பேசு அம்மா கிட்ட பேசு, நீங்க சொல்றதை கேட்கிறேமான்னு சொல்லுமா என்றார். அவளுக்கு ஒன்றும் புரியலை. முத்தையா கிட்டத்தட்ட மகளிடம் கைகூப்பி கெஞ்சினார். என் பொண்டாட்டி எனக்கு கொடுத்துரு தாயி என்று அவர் இரு கை கூப்பி கெஞ்ச மிதுனி பதறி போனாள்.